ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்களுடைய ஆர்ஜே நர்மதா. ஸோ இன்றைக்கி நாங்கள் சினிமா நியூஸில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வாங்க பார்க்கலாம். அதாவது எல்லாருக்குமே தெரியும் ராயன் திரைப்படம் வந்து வெளியாகி இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றிய டாபிக் தான் நாங்கள் இன்றைக்கி பேச போகிறோம். ராயன் திரைப்படத்தை பற்றி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிப்பீங்க. தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் விளங்கும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் சினிமாவிலேயே முன்னணி நடிகராக இப்போ இருக்கிற நடிகர் தான் வந்து தனுஷ். அவர் நடித்த திரைப்படம் தான் இந்த ராயன் திரைப்படம். தனுஷை இயக்கி அவரே நடிச்சிருக்கிற திரைப்படம், அதாவது ஐம்பதாவது படமாக வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் வந்து தயாரித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ் ஏ சூர்யா நடிச்சிருக்கார், செல்வராகவன், அது மட்டும் இல்லாமல் காளிதாஸ், பிரகாஷ்ராஜ், அது மட்டும் இல்லாமல் அபர்ணா முரளி ஆகியோர் வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து யார் இசையமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் தான் இசையமைச்சிருக்காரு. ஏஆர் ரகுமான் இசையில் வந்த பாடல் தான் வந்து இந்த அடங்காத அசுரன் அப்படின்னு சொல்கிற பாடல். அது மட்டும் இல்லாமல் ராயன் ரம்பல் பாடல்கள் வந்து வந்து அந்த ரசிகர்கள் மத்தியிலேயே வந்து கவர்ந்த ஒரு பாடல்களாகத்தான் இருக்கிறது. அதாவது ராயன் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள். ஆனால் இந்த நடிகரான தனுஷ் வந்து இந்த ராயன் திரைப்படத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறார் அப்படின்றது வந்து ரசிகர் மத்தியிலேயே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதை எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க ரசிகர்கள். இந்த படத்துக்கு வந்து ந நம்மளுடைய தனுஷ் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குவார் அப்படின்றதா அதைத்தான் நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். என்னன்னு சொன்னால் நடிகர் தனுஷ் வந்து ராயன் படத்தை தானே வந்து இயக்கியிருக்கிறதால வந்து அதில் அவர் நடிச்சிருக்கார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த ஐம்பதாவது படம் என்பதால் வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து ஸ்பெஷலாக கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் வந்து ரெண்டு வேலைகள் செய்துள்ளதால் தனுஷ் நடிகருக்கு வந்து அவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது கோடி வரை வந்து சம்பளம் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இயக்குனராகவும் நடிகராகவும் நடித்ததால் வந்து அவருக்கு இந்த ஐம்பது கோடி வரை வந்து சம்பளமாக பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. எப்படி இருந்தாலுமே வந்து இந்த ராயன் திரைப்படம் எப்படி அமைஞ்சிருக்கும், எப்படி கதைத்தளத்தோடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி தனுஷ் ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ தியேட்டரில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த படம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ எல்லாருமே தியேட்டருக்கு போய் இந்த ராயன் திரைப்படத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த ஒரு சினிமா நியூஸோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்களை நர்மதா. பாய்.